வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, ஜனவரி 22ஆம் தேதி அற்புதமான ஒரு நிகழ்ச்சி, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்ச்சி வந்து நடக்குது. என்ன அப்படின்னா, ராமர் கோவில் திறப்பு விழா கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒவ்வொரு தலைவர்கள் ஒவ்வொரு கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. காங்கிரஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் கலந்துக்க போறது இல்லை, நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து சொல்றாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி நாங்களும் திறப்பு விழாவில் கலந்துக்க போறது கிடையாது, அந்த ஜனவரி 22 வெஸ்ட் பெங்காலில் மத நல்லிணக்க பேரணியை நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அறிவிச்சிருக்காங்க. லாலு பிரசாத் யாதவ் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ராமர் கோவில் திறப்பு விழாவை நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம், நாங்கள் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. இது மாதிரி இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகள் ஒவ்வொரு பாயிண்டை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப திமுகவுடைய இளைஞர் அணியுடைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு பார்த்தீங்களா, அவர்கிட்ட செய்தியாளர்கள் இது குறித்து கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மதத்திற்கோ இல்லை மத நம்பிக்கைக்கோ எதிரானது திமுக வந்து கிடையாது. ராமர் கோவில் வந்தது எங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, ஆனால் மசூதியை இடித்து விட்டு கோவில் கட்டியதில் தான் உடன்பாடு இல்லை திமுகவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேட்டிக்கு பாஜக மிக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. உதாரணத்துக்கு கோவை தெற்குடைய பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மசூதியை இடித்து விட்டு கோவில் கட்டியதுல உடன்பாடு இல்லை அப்படின்னு உதயநிதி சொல்றாரு. ஆனா மசூதியே கோவிலை இடித்து தானே கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நீதிமன்றமே சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மசூதியே கோவிலை இடித்து தான் மசூதி வந்து கட்டப்பட்டுச்சு அப்படிங்கிறது தானே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாஜகவினர் பதிவுகள் வந்து போட்டுக்கு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா வந்து பார்க்கப்படுதுங்க. இன்னொரு விஷயம், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு புதிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பீகாருடைய தலைநகர் பாட்னா, பாட்னால இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம், எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இப்ப சம்மன் அனுப்பியிருக்காங்க. நேரடியாக ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. எப்ப அப்படின்னா, வரக்கூடிய பிப்ரவரி 13ஆம் தேதி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாட்னா சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகணும் நேரடியாக அப்படிங்கிறது இப்ப ஆர்டராக பிறப்பிக்கப்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, சனாதன தர்மத்துக்கு எதிராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினார்ல, அதற்கு இந்தியா முழுவதும் பல மாநிலங்கள்ல பல பகுதிகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பல நீதிமன்றங்கள்ல விசாரணை வந்து நடந்துக்கு இருக்கு. இப்ப கௌசலேந்திர நாராயண் அப்படிங்கிற நபர் செப்டம்பர் 4ஆம் தேதி சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது வழக்கு வந்து தொடர்ந்திருந்தாரு. அந்த வழக்கு விசாரணை தான் இப்ப வந்திருக்கு, ஹியரிங் வந்திருக்கு. அதுல தான் இப்ப நீதிமன்றம் பிப்ரவரி 13ஆம் தேதி நேரடியாக ஆஜராகணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ப சிதம்பரம் இருக்கார் பார்த்தீங்களா, காங்கிரசுடைய மிக முக்கியமான தலைவர். அவர் வந்து செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்ப நிருபர் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. என்ன கேள்வி அப்படின்னா, சரிங்க, நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் அம்பானி அதானியை பாஜகவோடு லிங்க் பண்ணி கடுமையாக விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க. அதானி குழுமத்தின் மீதெல்லாம் ஏகப்பட்ட விமர்சனங்களை காங்கிரஸ் கட்சியை முன் வச்சிருக்கு. அப்படிப்பட்ட காங்கிரஸ் இப்போ வந்து தெலுங்கானா கவர்மெண்ட் அதானி குழுமத்தோட ஒப்பந்தம் வந்து போட்டிருக்கு, 12,400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒப்பந்தம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. உடனே ப சிதம்பரம் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அவர்கிட்ட இருந்த மைக்கை இன்னொரு காங்கிரஸ் நிர்வாகி கிட்ட கொடுத்துட்டாரு. அவர் பதில் கொடுக்கல அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதே போன்ற கேள்வியை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மற்றும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்டையும் கேட்கணும். அவங்களும் அதானி குழுமத்தின் மீது பல விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. இப்ப சமீபத்தில் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் அதானி குழுமத்தோடு திமுக கவர்மெண்ட் ஒப்பந்தம் வந்து போட்டிருக்கு, இது குறித்து கேள்விகள் எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட்டுருக்காங்க. இப்போ அதிர வைத்த தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அப்படிங்கிறது அடுத்த டாபிக். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் அவருடைய சோசியல் மீடியால ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. அது பேசு பொருளா மாறி இருக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, சென்னை பல்லாவரம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்களுடைய மகன் வீட்டில் வேலை செய்யக்கூடிய பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளம்பெண் இருக்காங்களே, அவங்க கருணாநிதி அவர்களுடைய மகனாலும் மருமகளாலும் கடுமையாக தாக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிகரெட் இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து சூடு வச்சு சித்திரவதை வந்து செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மருத்துவ கல்வி பயில உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் வறுமையின் காரணமாகவும் அந்த இளம்பெண், பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளம்பெண் வந்து இங்கே வந்து வேலை வந்து பார்த்துருக்காங்க. மாத சம்பளம் 16,000 ரூபாய் அப்படின்னு சொல்லப்பட்டு பல மாதமாக 5,000 ரூபாய் மட்டும்தான் அவங்களுக்கு ஊதியம் வந்து வழங்கப்படுது, சம்பளம் வந்து வழங்கப்படுது. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் திமுகவுடைய அந்த அதிகார திமிரு தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை அவர்கள் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. கடைசியாக என்ன சொல்லியிருக்காரு, என்ன டிமாண்டை முன் வச்சிருக்காரு அப்படின்னா, விரைவான விசாரணை வந்து நடத்தி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அந்த நபர்கள் மீது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. இப்போ இந்த டாபிக் பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சமூக நீதியை காக்கக்கூடிய கட்சி வந்து திமுக அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பேட்டி கொடுக்குறீங்க, பிரச்சாரங்கள் மேற்கொள்றீங்க, ஆனா உள்ள பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய அக்கிரமம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த பக்கம் திமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இந்த குற்றச்சாட்டுல உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் வந்து பதிவுகள் போடுறாங்க. உடனே பாஜகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆங்கில மீடியாக்கள் இது குறித்து செய்திகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழக மீடியாக்கள் தான் எப்போதும் திமுகவுக்கு எதிராக செய்திகளை அவ்வளவா வெளியிட மாட்டாங்க. ஆனா ஆங்கில பத்திரிகைகள்ல இது குறித்து செய்திகள் வந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கில பத்திரிகைகள்ல வெளியான அந்த செய்திகள் இருக்குல்ல, செய்தி குறிப்பு, அது எல்லாத்தையும் சமூக வலைதளத்துல ஷேர் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.